மறைந்த காமெடி நடிகரான விவேக் அவர்களோட பொண்ணோட மேரேஜ் ரொம்ப சிம்பிளாக நடந்து முடிஞ்சிருக்கு. அவங்களோட wedding பிக்சர்ஸ் எல்லாமே தான் இப்போ சோஷியல் மீடியாவில் வைரல் ஆயிட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் விவேக் அவர்களோட கனவை அவங்களோட கல்யாணத்தில் விவேக்கோட பொண்ணை நிறைவேற்றியிருக்காங்க. actor vivek ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் பதினொன்றாம் தேதி இறந்து போயிட்டாரு. திடீர்னு மாரடைப்பு ஏற்பட்டதால் அவர் இறந்து போயிருக்காரு. இவரோட இந்த மறைவு ஒட்டுமொத்த திரையுலகத்தையும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருந்தது. actor vivek அவர்களுக்கு ரெண்டு மகள்கள் ஒரு மகன் இருந்தாங்க. இவரோட மகன் சில வருஷத்துக்கு முன்னாடி உயிரிழந்துட்டாங்க. மூளை காய்ச்சல் ஏற்பட்டு ட்ரீட்மெண்ட் ஃபெயிலியர் ஆகி தான் அவங்களோட மகன் இறந்து போயிட்டாங்க. இந்த நிலையில விவேக்கோட மூத்த மகளான தேஜஸ்வினிக்கு நேற்று சென்னையில் ரொம்ப சிம்பிளாக மேரேஜ் நடந்து முடிஞ்சிருக்கு. அவர் சிரஞ்சீவி பரத் அப்படிங்கிறவங்கள தான் மேரேஜ் பண்ணிக்கிட்டாங்க. இவங்களோட மேரேஜ்க்கு செலிபிரிட்டிஸ் யாரையும் இன்வைட் பண்ணாமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மத்தியிலேயே சிம்பிளாக நடத்தி முடிச்சிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் டூ டேஸ் முன்னாடி தான் இவங்களோட ரிசப்ஷன் நடந்திருக்கு அப்படின்னும் அந்த ரிசப்ஷனுக்கு சில பிரபலங்கள் கலந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் இந்த wedding ல கலந்துக்கிட்டவங்களுக்கு மரக்கன்றுகளும் மூளை செடிகளும் பரிசாக கொடுக்கப்பட்டிருக்கு. விவேக் அவர்கள் உயிரோட இருக்கும்போது இந்த மண்ணின் நன்மைக்காக ஒரு கோடி மரக்கன்றுகள் நடணும் அப்படின்ற மாதிரி அவர் ஸ்டார்ட் பண்ண விஷயம்தான். அவரை தொடர்ந்து நிறைய பேர் இந்த விஷயங்களை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. மேலும் அவரோட மகள் கல்யாணத்துல இந்த மாதிரி மரக்கன்றுகளை கிஃப்டா கொடுக்கணும் அப்படின்னு விவேக் அவர்கள் மனசுல நினைச்சிட்டு இருந்தாராமா. ஸோ அப்பாவோட கனவை நிறைவேற்றுற மாதிரி மகளான தேஜஸ்வினி இவங்களோட கல்யாணத்துக்கு வந்த எல்லாருக்குமே மரக்கன்றுகளும் மூலிகை செடிகளும் கொடுக்கப்பட்டிருக்கு. அப்பா உயிரோட இல்லை அப்படின்னாலும் அவரோட ஆசையை மகள் நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பலரும் இந்த விஷயத்துக்கு பாராட்டு தெரிவிச்சிட்டு இருக்காங்க.